ஐயா, குடிசையில சோறு போட்டானுங்க, பணக்கார வீட்டுல பட்டினி போடுறாங்களா? அன்ட்டானுங்க. ஊமா ஊமா.
தன்ய நானே. இவனா நான் பட்டணத்தாருன்னு நினைச்சுக்கிட்டேன். பாத்தீங்களா, உங்க குடலை உருவி கடிச்சிடுவேங்கிறான் இவன்.
சுமாரியா, வெளியில இருந்த ரெண்டு நாள்ல பசிக்குது சாப்பாடு வேணும் சைகையிலே கேட்கற அளவுக்கு விவரம் ஆயிட்டான் அவன்.
ஓஹோ, ஐயாவுக்கு சிக்கன் எலும்பு கேக்குதோ? நான் நினைக்கிறேன் வெளியே எவனோ இவனுக்கு பாயா பரோட்டா வாடைய காமிச்சிருக்கிறான்னு, அதான் அலையறான். கொண்டாட அப்படி. ஐயோ, பாத்தீங்களா, தொட்டுக்க சட்னி இல்லாமலேயே இந்த சேமியா உப்புமாவை என்ன போடு போட்டிருக்கிறான்னு. மிச்சத்தையும் தின்னு. ஐயோ, இவன் உடம்பு என்னமா சுருங்கிடுச்சு. முதலாளி, அநேகமா ரிஜிஸ்ட்ரார் வரத்துக்குள்ள இவன் சுருங்கி சுருங்கி குள்ளமணி சைஸுக்கு வந்து நமக்கெல்லாம் டிமிக்கி கொடுத்துட்டு கவட்ட வழியா ஓடிடுவான்னு நினைக்கிறேன். ஜாக்கிரதை.
விட்டாதானையா, நாளைக்கே ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வரவழைச்சு சொத்த பூரா என் பேர்ல தார வாத்துக்க போறேன். அதுக்கப்புறம் தார தப்பட்டியோட மொத்தமா அவன் வாய்க்கு ஊத்துறையா பாலு.
கையெழுத்து போட்டாலும் கொன்னுடுவானுங்க, போடலனாலும் பட்டினி போட்டே கொன்னுடுவானுங்க. டேய் சக்திவேலு, எங்க இருந்தாலும் வந்துடுடா சாமி, தாங்க முடியலடா.
எப்படியோப்பா அந்த ஆத்தா புண்ணியத்துல அம்மானு பேச ஆரம்பிச்சிட்ட.
அம்மா அம்மா.
யோ, அம்மா என்னைய பிச்சை எடுக்கிற மாதிரி அம்மா இல்லாத நேரமா பார்த்து உனக்கு புதுசா ஏதாவது சொல்லி கொடுக்கலாம்னு நினைச்சா
அம்மா.
நான் சொல்றது கேளு, பேச. இது பார், இப்ப நான் சொல்லிக் கொடுக்குற மாதிரி அப்படியே சொல்லணும். என்ன, என்னையே பார். கலர்.
கலர்.
ஐயோ, ஃபிகர்.
ஃபிகர்.
ஐயோ, டக்கு டக்குன்னு சொல்றியே, தமிழ வாயில போட்டு விளையாடுப்பா. ஊர தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட ராபிட்டு, ஏ ராபிட்டு ஏ.
நேற்று இவன் ஞானி, இன்று இவன் ஊமை. அடடா, இப்படி விழுந்து விழுந்து பாடம் சொல்லி கொடுக்கிற டீச்சரை இன்னைக்கு தான் நான் பாக்குறேன்.
அது வந்து வெறும் வார்த்தையா சொல்லாம கொஞ்சம் ராகத்தோட சொன்னா சீக்கிரம் புரியுமேன்னு பாடினேன்.
ஓ,
Site site
site சைட்டுன்றா. அன்னைக்கே நீ பதிலுக்கு சைட் அடிச்சுன்னா இந்த நிலைமைக்கு ஆளாவானா? இப்பதான் புரியுது. இவன் உன்னையே நினைச்சுட்டா இப்படி ஆயிட்டான். அடிக்கடி உன்னை வர்ணிப்பான்.
என்ன வர்ணிப்பாரா?
ஆமாங்கோ, உங்களையே நினைச்சு இவன் உருகிட்டு இருப்பான். இப்ப பார், இவனை பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றேன். துரை பிரதர், நல்லா ஞாபகப்படுத்தி பாரு. ராத்திரி நேரத்துல ஆளுக்கு நாலு ரவுண்ட் அடிச்சுட்டு இந்த பொண்ணை வர்ணிப்பியே. கண்கள் மை டப்பா, மூக்கு ஜெண்டோ பாம், உதடு க்ளோஸ், பல்லு ஜொல்லு, கன்னம் சரவணா ஸ்டோர் கிண்ணம், இந்த காது இருக்கே காது, காது இருக்கேடா காது. ஐயோ அம்மா,
ஐயோ,
குத்திட்டான். பழசெல்லாம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகத்துக்கு வருது. துரை, சேத்து அடிக்க வக்கில்லாம நம்ம ரெண்டு பேருமே குத்திட்டுமே, அது உனக்கு ஞாபகத்துக்கு வருதா? இது அவள் ஒரு டயோனர கலர் டிவி. துரை துரை, எத்தனை இன்ச்சுங்கோ? ஐயோ அம்மா, எயிட்டீனா டுவெண்ட்டியா? ஞாபகம் இல்ல, ஞாபகம் இல்ல.
என்ன இப்படி எல்லாமா வர்ணிச்சாரு?
ஆமாங்கோ,
ஐயோ, என் மேல எவ்வளவு ஆசை வச்சிருக்காரு.
வண்டி வண்டியாங்கோ.
இனிமே நீங்க சிரமப்பட வேண்டாம். இவரை நானே வெளியில கூட்டிட்டு போய் எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துறேன். வாடா விட்டு வா. ஆமா, என் கண்ணத்தை என்னன்னு சொன்னாரு?
அடிச்ச அடியில மறந்து போச்சு. ஏமா அதையே நோண்டி நோண்டி கேக்குற? ஓ ஓஹோ, பாத்துமா, ஏற்கனவே உன்னால என் பிரதருக்கு பேச்சு போச்சு. இன்னும் உடம்புல இருக்கிற முக்கியமான பொருள் என்னென்ன போக போதும். துரை, இனி எப்ப நீ நல்லா பேசுறது? நம்ம ரெண்டு பேரும் சைக்கிள் செயின தோல்ல போட்டுட்டு சமுதாய சேவை செய்யறது. It is too late பா, டூ லேட்.
Silver Screen's accomplished actor Amjad Khan passed away in Bombay on Monday night after a massive heart attack. Hundreds of mourners, including prominent film personalities.
சும்மா சொல்லக்கூடாது. He is very sincere. Wow. லண்டன்ல ஊம கல்லூரியில எம்பிஏ படிச்ச உங்க மருமக இந்தியாவுல ஊமைகளுக்கான செய்திய இவ்வளவு அக்கறையா பாக்குறாருன்னா அது ரொம்ப பெரிய விஷயம் சார். கொஞ்சம் அவரை கூப்பிடுறீங்களா?
சக்திவேல் பாப்பா.
By the by, இந்த மேடம் யார் தெரியுமா? ஊமைகளுக்கான படிப்புல டாக்டரேட் பட்டம் வாங்கினவங்க. இந்த மாதிரி விசித்திரமான கேசுகளை ஹேண்டில் பண்றதுக்காகவே இவங்களை நாங்க கூடவே கூட்டு வருவோம். இப்போ உங்க மருமகனை இவங்க ஊம பாஷையில சைகையிலேயே சம்மதமான்னு கேட்பாங்க. அவரும் சைகையிலேயே சம்மதம்னு சொல்லிட்டாருன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலாம்.
ஊம பாஷையா? வாயை திறந்து ஸ்ட்ரைட்டா பேசினாலும் வள வளன்னு உளருவேன். என்னது, நாலு கவர்மெண்ட் ஆபீசருக்கு மாட்டிருக்கானுங்க. வாயை திறந்து உண்மையை சொல்லிட்டோம்னா ஜாலியா தப்பிச்சிடலாம். பட்னம் சுட்டுருவாங்கடா டேய். இல்ல, பாடம் கட்டுறதுக்கு மட்டும் நிச்சயமா நான் விட மாட்டேன். ஊம பாஷையிலேயே நம்ம பிரச்சனையை விளக்கமா சொல்லி எப்படியாச்சும் தப்பிச்சிடறேன் பாரு. கேள்விகளை நீ கேட்கிறாயா இல்லை நான் கேட்கட்டுமா?
மிஸ்டர் சக்திவேல், உங்களுடைய சொத்துக்கள் அத்தனையும் உங்களுடைய தாய் மாமன் பேரில் எழுதி வைக்க உங்களுக்கு பரிபூரண சம்மதமா?
இங்க நாலு ஆம்பளைங்க நாலு வாரமா என்ன இந்த வீட்டுக்குள்ள லாக்ல வச்சிருக்காங்க. லாக் புரியல? மறுபடியும் சொல்றேன், இங்க அவங்க ஜெயில வச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை நீங்க புத்திசாலித்தனமா போலீஸ்ல விளக்கி எப்படி என்ன காப்பாத்த போறீங்கன்னு சொல்லுங்க சொல்லுங்க.
Shut up!
ஏன் அவர் என்ன சொல்றாரு?
என்ன சார் இது? இவர் இப்படி எல்லாம் கேட்பாருன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன்.
நீங்க கோவப்படுற அளவுக்கு அப்படி என்னதாமா சொல்லிட்டாரு?
பக்கத்துல இருக்கிற நீங்க என்ன நாலு வருஷமா வச்சிட்டு இருக்கீங்களா?
ஓஹோ.
அது மட்டுமா, இந்த டபரா தலையில சகிச்சுக்கிட்டு நாலு வருஷமா எப்படி நெருக்கமா இருக்கீங்கன்னு கேக்குறாரு.
ஐயோ, நான் சொன்னது அந்த அம்மா தப்பா புரிஞ்சுக்கிச்சே. டேய், உனக்கு பாடம் வேண்டாம். தனக்கு டன் தனக்கு தனக்கு டன்.
மிஸ்டர் சக்திவேலு, எனக்கு சைகை எல்லாம் தெரியாது. நீங்க ரொம்ப ஓவரா போறீங்க. அம்மா கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
மிஸ்டர் சக்திவேல், உங்களுடைய சொத்துக்கள் அத்தனையும் உங்களுடைய தாய் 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 மாமன் பேரில் எழுதி வைக்க உங்களுக்கு உங்களுக்கு பரிபூரண சம்மதமா?
நாலாயிரம் ஜீரோ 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 ரூபா நான் உனக்கு தர்றேன். நீ என்ன காப்பாத்தி வெளிய கூட்டிக்கிட்டு போயிட்டீன்னா நான் ஜாலியா பறந்து போயிருவேன்.
படுபாவி, நீ அக்கா தங்கச்சியோட பொறக்கலங்கிறதுக்காக இப்படி எல்லாம் கேட்க சொல்லுதா? புடவை கட்டிட்டு அவ்வளவு இலக்காரமா போச்சு அவனுக்கு. நான் எப்படி பேசுவேன், எப்படி ஆடுவேன், அது ஏன் இஷ்டம். நீ யாரையா கேட்கறதுக்கு?
அடிக்காதீங்க அடிக்காதீங்க, ஏமா, அப்படி அவர் என்னதான் கேட்டாரு?
பின்ன என்ன சார், நாலு வருஷமா இந்த கிழவன் உன்னை வச்சுக்கிட்டு இருக்கான். நான் உனக்கு நாலாயிரம் ரூபாய் தரேன், என் கூட ஒரு நாள் ஜாலியா இருக்கலாம் கேக்குறேன் சார்.
அப்படியா கேட்டாரு? ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? ரவுண்டா ஐயாயிரம்னு சொல்லி இருக்கப்படாது.
மிஸ்டர் தம்பிதுரை, தம்பிதுரை, உங்க மருமகன வார்த்தை அளந்து பேச சொல்லுங்க.
அவர் எங்கெங்க அளந்தாரு, எங்கெங்க பேசினாரு, நீங்க தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நாங்க ஒண்ணு கேட்டா அவர் ஒரு பதில் சொல்லிட்டு இருக்காரு. அவர் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்காரு?
ஐயோ, தப்பா நினைக்காதீங்க. லண்டன்ல இருந்து இன்னைக்கு காலையில தான் வந்தாரு. பிரயாண கிளப்புல தன்னை மறந்து ஏதோ பேசிட்டாரு.
இது சட்ட பிரச்சனை, இதுல எந்த சிக்கலும் வரக்கூடாது. அவர் சுய நினைவோட இருக்கும்போது சொல்லி அனுப்புங்க, நாங்க வர்றோம். வாமா.
ஒரு நிமிஷம். ஏமா, உண்மையாவே இந்த டபரா தலையன் உங்களை நாலு வருஷமா வச்சிருக்காரா?
Very good, very good.
Hello, police station.
யோ பையா போன.
ஐயரு.
அடடா வாங்க, நான் தான் கோதண்டராமையர். என்கிட்ட இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? ஒருத்தர் மூஞ்சியை பார்த்த உடனே அவ எந்த நோக்கத்தோட வந்திருக்காரு கரெக்டா சொல்லிவிடுவேன். இப்ப நீங்க எந்த நோக்கத்தோட வந்திருக்கேன்னு தெரியுமா? சொல்லிவிடுவேன். என்னது முட்டை? அபச்சா அபச்சா, பரவாயில்ல இருக்கட்டும். இந்த முட்டைக்குள்ள இருக்கிறது ஆண் கருவா இல்ல பெண் கருவான்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். கிளியரா சொல்லணும்னா சேவல் ஆண், கோழி பெண், இது ரெண்டுல எதுன்னு தெரிஞ்சுக்கணும். கரெக்டான இடத்துல வந்திருக்கேன்.
சேவலும் கோழியும் ஒண்ணு சேர்ந்தா முட்டை வைக்கும். ஆறு அறிவு படிச்ச ஆணும் பெண்ணும் ஒண்ணு சேர்ந்தா குழந்தைதான் பெத்துக்க முடியும்.
குழந்தை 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 குழந்தை.
குழந்தையா
என்ன யார் இவர்?
என்ன
குழந்தை குழந்தைன்னு பேசிட்டு இருக்க?
ஐ கோழி.
ஹை கோழி இல்லடா, ஐயர் மாமி, என் வைஃப் விஷாலம்.
ஆ, இது என்னங்க இது?
ஐயோ முட்டை
இது யார் வச்சாங்க?
அசடே, இது கூட தெரியலையே. முட்டைய பெட்ட கோழி தானடா வைக்கும், பார்த்தது இல்லையே.
நான் சேவல் ஆம்பளை தானே,
ஆமா
இவங்க கோழினா பொம்பளை தானே.
கோழி, ஆமா
நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா குழந்தை வைக்க முடியுமா?
பேச வைக்கலாமே. என்ன சொல்றீ?
எங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து வைங்க, நாங்க குழந்தை வைக்கணும்.
நான் சேர்த்து வைக்கிறமா? என்னடா என்ன சொல்ற நீ?
வாங்க ரெண்டு பேரும் போய் குழந்தை வைக்கலாம்.
பாவாவை கையாடுறா.
விடுறா, கட்டையில போறோட ஒண்ணு.
ஐயோ கத்தாதி கத்தாதி.
என்ன
அவனுக்கு என்ன ப்ராப்ளமோ தெரியல. குழந்தை குழந்தைன்னு ஏங்குறான். புரிஞ்சு கொடுத்து அவனுக்கு குழந்தை இல்லாத ஏக்கம் போல் இருக்கு. அம்பி கவலைப்படாத, நான் ஏற்பாடு பண்றேன். இது கோழி இல்ல, மாமி. மாமிலாம் தொடப்படாது தெரியுமா? இந்த வர்றி எதுக்கும் சத்து தள்ளியே நின்னுக்கோ பொடி. மாமியை பார்த்து குழந்தை வைக்க சொல்றானே, இந்த நேரத்துல எனக்கு என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையே.
கடவுளா பார்த்து கொடுத்தது, இதை வச்சு மேனேஜ் பண்ணிவிடலாம்.
என்னது?
இது வடகம் பிழியறது.
எப்படி புளியறது?
இத இப்படி வச்சு ரெண்டு கையால நன்னா அமுக்குனா பிழியலாம்.
ஐயோ அப்படி பாக்காதடா அபிஷ்டம். இந்தாடா குழந்தை கேட்டியே வச்சுக்கோ.
இது யார் வச்சது?
எவனோ வச்சது, அதுக்கு நான் பிரேம் போட்டு வச்சிருக்கேன். இதெல்லாம் ஒரு கேள்வியா?
நான் எப்ப வைக்கிறது?
நீ எப்ப வைக்கிறத? ஒரு காரியம் பண்ணு, இந்த போட்டோ பார்த்துட்டே ரோட்ல நட, பாழும் கிணறு வரும், அதுல விழு, கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் வச்சுடலாம்.
கிணறு கிணறு
கிணறு அங்கே போறேன் வர எப்படி? என் ஜாதகம் சரியில்லை.
கிணறு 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 கிணறு.
ஏன்பா துரை, கையில முட்டைய வச்சுக்கிட்டு கிணறு கிணறுன்னு சொல்லிட்டு வரியே, இது என்ன திருஷ்டி கழிச்ச முட்டையா? அதையெல்லாம் இந்த கிணத்துல போடக்கூடாது, அதை பாழ் கிணத்துல தான் போடணும்.
இதான் கிணற.
ஆமா ஆமா, கிணறு கூட தெரியாத ஒரு ஆம்பளை. ஐயோ ஐயோ ஐயோ, வெள்ளையம்மா புள்ள துரை கிணத்துல விழுந்துருச்சு, யாராவது காப்பாத்துங்க, சீக்கிரம் ஓடுவாங்களே.
யாரு துறையா கிணத்துல வந்துட்டா? யாராவது ஆம்பளைங்க காப்பாத்துங்க. ஏன் நீ குதிங்க?
ஐயோ,
ஓடியா.
நான் என்ன பண்ணுவேன்? எப்பா, எதுக்கு கிணத்துல குதிச்ச?
ஏன் தெரியுமா, அவன் தான் ஒரு மாதிரியா சுத்திட்டு இருக்கான்ல, அவன் கிணத்துல குதிக்கிறதுக்கு நீ என்ன சொன்ன?
ஐயோ, நான் ஒண்ணுமே சொல்லலையேடா. எப்பா, எதுக்கு கிணத்துல குதிச்ச?
முட்டை வைக்கிறதுக்காக குதிச்சேன்.
இவ்வளவு வீட்டு முட்டை வைக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய கிணத்துக்குள்ள குதிக்க சொன்னது எவையா?
ஐயர் தான் சொன்னாரு.
எந்த ஏரியாவ?
அங்க குண்டா ஒரு கோழி இருந்தது, அது என்னமோ ஐயரோட மாமியாமா. நானும் அது ஒன்னா சேர்ந்தா முட்டை வைக்க முடியுமான்னு கேட்டேன். ஐயர் தான் இங்க வந்து.
நினைச்சையா, சும்மா சொல்லையா, மாமி போய் முட்டை வைக்க அதான் ஐயர் கிணத்துக்குள்ள இறக்கி விட்டான். இவ்வளவு பெரிய மொட்டையா இருக்கிறியே, இவ்வளவு வீட்டு முட்டை வச்சு கொடுக்க கூடாது.
விளையாடாதப்பா, மண்டை உடைஞ்சு ரத்தம் வருது, ஆஸ்பத்திரி கொண்டு போலாமாப்பா?
இங்க பாரு, ஆஸ்பத்திரிக்கு போற, அங்க எல்லாம் வெள்ளையா டிரெஸ் பண்ணிட்டு நர்ஸுங்க சுத்தி சுத்தி வருவாங்க. ஒயிட்ல கான் கோழின்னு நினைச்சுக்கிட்டு முட்டை வைக்க அலைஞ்ச உன் முட்டைய பேத்துருவாங்க. உன் முட்டை வைக்கிற ஐட்டத்தை இதோட நிறுத்திக்க. வேலை புடுக்கிறதுல இவ்வளவு பெரிய விவகாரம் வந்து மாட்டிச்சடா சாமி.
ராபிட்டு ராபிட்டு, இப்ப எப்படியா இருக்கு? ஏயா, உன் வேரத்தை இப்படிதான் காட்டுறதா? யாரோ என்னமோ சொன்னதுக்காக கண்ணு மூடிட்டு கிணத்துல விழுந்துருதா? உனக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ நீ எப்படி பதறி போயிட்டு தெரியுமா? என் நெஞ்சு எப்படி படப்படன்னு அடிக்குது பாரு, பாரு, கேக்குதா?
எப்ப கிணத்துல விழுந்தாலும் இப்படி கையெடுத்து வச்சுக்குவியா?
உன்னையே நான் இங்க வச்சிருக்கேன், அப்புறம் என்னய்யா?
ஐயர் சொன்னதெல்லாம் எனக்கு இப்பதான் புரியுது. நல்ல ஐயரு, ரொம்ப நல்ல மாமி.
யோ, ஐயர சொல்லாத மாமிய சொல்லாத. இந்த இடத்துக்கு என்ன தவிர வேற யாரும் வரக்கூடாது.
இது ஜெனரல் வார்டுமா, யாரு வேணாலும் உள்ள வரலாம்.
ஐயோ, நான் உங்களை சொல்லிங்க டாக்டர். இப்ப இவருக்கு எப்படி இருக்கு?
Is all right. இப்பவே நீங்க டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போலாம்.
என்னது?
தெரியல, பேப்பரு, பேடு,
என்ன பண்ணீங்க?
மெடிக்கல் ரிப்போர்ட் செக்அப் பண்ணி கையெழுத்து போட போறேன்.
கையெழுத்துனா?
இது கிளாஸ் ரூம் இல்ல, நீ கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு. இந்தாமா, இவர்கிட்ட கையெழுத்து வாங்கி ஓபியில கொடுத்து டிஸ்சார்ஜ் பண்ணிக்க.
கையெழுத்துனா என்ன?
கையெழுத்துன்னா அவங்க உங்க பேர் அவங்க உங்க எழுதுறதுதான் கையெழுத்து.
இப்ப நான் என்ன எழுதுறேன்னு சொல்லு.
W R Sakthivel.
இது கையெழுத்து தானே?
ஆமா.
அவங்க அவங்க பேரைத்தானே கையெழுத்து எழுதுவாங்க.
ஆமா.
அப்படின்னா இதுதான் என்னோட பேரு, சக்திவேல்.
ராபிட்டு, என்ன வளர்ற?
என் பேர் ரேபிட் இல்ல,
அது நான் செல்லமா கூப்பிடுறது. உன் பேரு தோரேன்னு எனக்கு தெரியும்.
என் பேர் துரை இல்ல, என் பேர் சக்திவேல்.
கொஞ்ச நாளே உனக்கு என்னமோ ஆச்சியா?
எனக்கு இப்பதான் பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. நான் செவுத்தெல்லாம் உடைச்சிட்டு மேல இருந்து குதிச்சேன். அங்க மரம் செடி கொடியெல்லாம் இருந்துச்சு. மலை மேல ஒரு வீடு இருந்துச்சு. அங்க ஒரு ஆள் இருந்தாரு. அவருக்கு இது ஊசி போடுவாங்க, அப்ப கொடுப்பாங்க குடிக்கிறதுக்கு ஒண்ணு. அப்புறம் நான் கையெழுத்து போடுவேன். அதான் என் பேர் சக்திவேல், என் பேர் சக்திவேல்.
ஆஸ்பத்திரியில இருக்கவனுக்கு கொண்டு போய் டிப்பன் கொடுத்துட்டு வராம என்ன தூங்குறானே. டேய் மணி,
நீ கம்முனு கிட தெரியுமா, நான் துக்கத்தில் இருக்கிறேன். எங்கடா அவன்? எங்கடா அவன்? டேய், இந்த சவுண்ட் கொடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. யாரா நீங்க? திடீர்னு வந்து எங்கடா அவன்னா என்னடா அர்த்தம்?
யாரு
ஏய், எங்க முதலாளியோட மருமக சக்தி வேலைங்க. டேய், இங்க சக்தி வேலும் இல்ல, சுத்தி வேலும் இல்லடா. என்னது
நீங்க? எம்எல்ஏ ஆளுங்கள்ல
தெரியுதுல்ல? சக்தி வேலு எங்க?
யாருடா அது சக்திவேலு?
ஆட, நீங்க என்ன பெரியமா இந்த கோயிலுக்கு முன்னால குத்தி வச்சிருக்கல சக்தி வேலு, அதான் போய் புடிக்கிட்டு போங்கடா.
அது அங்க என்ன இருக்கு?
ஏய், இத்தனை நாள் இங்க இருந்தானே உன் பிள்ளை இல்ல, எங்க முதலாளியோட மருமகன் சக்திவேலு. தெரியுமா, இப்பதான் புரியுது, நம்ம துரைதான் நல்லா பேசுவானே, இங்க இருந்து ஊமை என்னாச்சே, அப்ப அவன் தான் சக்திவேல் போட்டிருக்கு.
என்னடா சொல்ற? இத்தனை நாள் இங்க இருந்தது வேற ஒருத்தனா? அப்ப என் புள்ள தர
உன் புள்ள எங்க பாதுகாப்புல தான் இருக்கிறான். மரியாதையா சொல்றேன், சக்திவேலு என்கிட்ட ஒப்படைச்சிடு. இல்ல நானும் அப்ப இருந்து பாக்குறேன், சும்மா உட்டான்சா விட்டுட்டு இருக்கிறேன். சாய்க்கு சைல அடிச்சா என்னடா பண்ணுவேன்? அப்படியே சன்னல் வழியா விட்டுருங்க. உள்ள போய் தர்றான்.
சக்திவேலுங்கிற பேர்ல இங்க யாரும் இல்லப்பா. துரைதான்ப்பா என் புள்ள. அவனை ஒண்ணும் பண்ணிடாதீங்கப்பா.
அவன் உள்ள எங்கேயுமே காணோம். காணவில்லை என்றால் அங்க அடையாளங்களோட பேப்பர்ல போய் விளம்பரம் கொடு. இங்கேண்டா வந்து ஏறுறீங்க? இந்த கேள்வி இவனுக்கு வேண்டாம். சரி சரி, வரதுக்குள்ள சீக்கிரம் ஆகட்டும்.
தோராங்கிற சக்தி வேலுங்கிற ராபிட்டு கரெக்டா சொல்லி இந்த இடம் தானா? ஏற்கனவே நான் ரொம்ப குழம்பி போயிருக்கையா.
ஏன் இங்க வந்தேன்னு கேக்குறீங்களா? உங்களை கூட்டிக்கிட்டு போகத்தான். பேசணுமா? எனக்கு பேசுறதுக்கு யார் சொல்லி கொடுத்தான்னு தெரியுமா? இவங்கதான் தமிழரசி.
இவரு
இவரு நான் இங்க சின்ன குழந்தையா இருந்தேன், என்ன பெருசாக்குனாரு, சாப்பாடெல்லாம் கொடுத்தாரு, சண்டை போட்டுக்கிறதுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. நீங்க அன்னைக்கு என் மேல தண்ணி எல்லாம் ஊத்தி நாக்குல ஊசி குத்துனீங்களே, அப்போ ஒருத்தரை கும்பிட்டீங்களே, அவர் யாரு?
கடவுள்.
என்னோட கடவுள் இது.
இந்த இடத்தையெல்லாம் பார்க்கும்போது உங்க ரெண்டு பேரையும் யாரோ எதுக்காகவோ திட்டம் போட்டு அடைச்சு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
யாரு? உங்களுக்கு ஊசி போட்டு படுக்க வச்சுட்டு எனக்கு குடிக்கிறதுக்கு ஏதோ கொடுப்பாங்களே, அவங்களா?
அவங்க இப்ப எங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
பெரியமா, கதை வேற சாத்திட்டானுங்க. கண்ணா பின்னானுங்க அடிப்பானுங்க போல் இருக்கு. அவசரப்படாத, துரையா சக்திவேலான்னு நான் முதல்ல தெரிஞ்சிட்டு வந்துடுறேன். நீ துரையா சக்திவேலா? என்ன ரெண்டுமே இல்லைங்கிறான். அவள் ஒரு டயோனரா கலர் டிவி.
எத்தனை இன்ச்சுங்கோ? எயிட்டீனா டுவெண்ட்டியா?
துரை, ஐயோ துரை, துரை.
தம்பிதா, இன்னைக்கு தாண்டா நம்ம குரூப் உருப்படியா ஒரு வேலையை செஞ்சிருக்குது.
சார், மூக்கு அரைக்கிறது கொஞ்சம் சொரிஞ்சு விடுங்க சார்.
உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
தெரியல, நல்லா யோசிச்சு பாருங்க, ஞாபகத்துக்கு வரும். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்க வீட்டு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க வந்தேனே, அதே வெள்ளையம்மாதான்.
முதலாளி, பெத்த பிள்ளைக்கு பால் கொடுக்காம மத்தவங்க பிள்ளைக்கு பால் கொடுத்த பரோபகாரி இந்த அம்மா.
அன்னைக்கு சக்திகள் உயிரை காப்பாத்துறதுக்காக பால் கொடுத்தா, அதுக்கு தான் நான் அப்பவே மொத்தமா பணம் கொடுத்துட்டேனே.
நீங்க சொல்ற சக்திவேல் என் வீட்டுல கொஞ்ச நாள் ஊமையா இருந்தானே, அந்த பையனா?
ஆமா,
என் பாலை குடிச்சு வளர்ந்தவனா அந்த பையன்? அப்படின்னா இனிமே அவனும் எனக்கு மகன்தான்.
உன் மகன் தோரா இங்க இருக்கிறான். அப்ப இங்கிருந்து தப்பிச்சு போன சக்திவேல் ஓம் பாதுகாப்புலதான் இருக்கணும். அவன் எங்க இருக்கான்னு சொல்லு.
எனக்கு தெரியாது.
ஆமா சார், எங்களை விட்டுருங்க சார்.
இவ இப்படி எல்லாம் கேட்டா சொல்ல மாட்டா. டேய்,
எங்க அம்மா ஒண்ணும் பண்ணிடாதீங்க சார். அந்த சக்தி நாங்க பார்த்ததே இல்லை.
அவன் மேல பெட்ரோல் எடுத்து ஊத்துங்கடா.
சார் சார், எங்க பெரியம்மாவும் ஒண்ணும் செய்யாதீங்க சார்.
இருக்கிற இடத்த சொல்லிட்டு கூட்டிட்டு போய, நானா வேணாங்கிறேன். உனக்கு கொல்லி போட உன் ரெண்டு பிள்ளையும் வரமாட்டான், இவனே போட்டுருவான். சொல்லு.
சொல்லு. நான் என்ன அஞ்சு என்றதுக்குள்ள சொல்லிடணும், இல்ல சாம்பல் ஆயிடுவேன்.
ம்.
ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.
தெரியுமா, என் கையை மட்டும் கட்டாம விட்டுருந்தானுங்க, கண்ணு காது மூக்கு வாய் எல்லாத்துலயும் விசில் அடிச்சிருப்பேன்.
இன்னைக்கு எனக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமைஞ்சது காரணமே நீங்க தான்.
என் பொண்ணுக்கு இவ்வளவு பெரிய இடம் கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லைங்க.
இப்பவாவது உன் பொண்ணுன்னு நீ ஒத்துக்கிட்டியே.
எல்லாரும் பேசுறாங்க, நீ மட்டும் என்ன பேசாம நிக்கிற?
எல்லாரும் இருக்கிறாங்க, துறைய மட்டும் காணுமே.
தோ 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 தோ.
ஐயோ, ஏன்டா இப்படி வேஷம் போட்டிருக்க?
என்ன நீ போகலன்னா ஓடிடுவானா? நீ சும்மா இருப்பீமா, இவனை பத்தி எனக்கு தெரியும். கறி குழம்பு கொஞ்சம் சட்டியில ஊத்தி மூக்கு கிட்ட காட்டினா தம்புராவை ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு வீசி அடிக்க ஓடியாந்துருவான்.
கொஞ்சம் சும்மா இருங்க. இத பாருங்க, என் உயிரையே அவருக்கு கொடுத்துட்டேன். நீங்க என் மேல அன்பு செலுத்துனது வீணா போச்சுன்னு தானே இந்த முடிவுக்கு வந்தீங்க.
ஆமா, குடும்பத்துல குழம்பு வந்துட்டு போகுது. அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையா. நான் வந்து வாழ்க்கையில கல்யாணம் பண்ணா சினிமால எல்லாம் நடிக்கிறாங்களே சிலுக்கு, அவங்கள கல்யாணம் பண்ணலாம்னு இருந்தேன். அவங்க எல்லாம் நம்மளுக்கு கிடைப்பாங்களா? அதனாலதான் சாமியார் ஆயிட்டேன். நான் வர்றேன்.
நான் தான் சிலுக்கு. நான் தினமும் ஷூட்டிங் போறது உங்க ஏரியா வழியாதான். அப்பெல்லாம் நீங்க சைக்கிள் செயினோட தெரியும் போது நீங்க தான் பெரிய வீரன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நான் கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிக்கிட்டா உங்களை தான் பண்ணிக்கிறதுங்கிற முடிவோட வந்திருக்கேன்.
ஓ, சைக்கிள் செயினுக்கு இப்படி ஒரு மரியாதையா?
ஏன் ஆடுறீங்க? என்ன தூரம் சொல்றீங்க?
அட போதும், இப்ப எழுந்திரி. தென்னை மரத்துக்கு முட்டு கொடுத்த மாதிரி எவ்வளவு நேரம் சாஞ்சிட்டு இருப்ப? சிலுக்கு சுமிதா எனக்கு கொழுந்தியாளா வருவாங்கன்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல துரை. இவங்க எனக்கு குழந்தையாளா வந்தது வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச பொக்கிஷம் துரை.
ஆனா ஒரு முக்கியமான விஷயம் மணி.
என்ன துரை?
தம்பி பொண்டாட்டி தங்கச்சி மாதிரி, அதை மறந்துடாத.
ஏ I know.
ஏங்க இந்த கால் ஷீட் எல்லாம் எப்படிங்க பாத்துக்கிறது?
நான் பாக்குறேன் துரை. இந்தியாவில எனக்கு இதை தவிர வேற வேலை என்ன இருக்கு? இவங்க ஸ்டுடியோவுக்கு போறாங்கன்னு வெய்ய, பின்னாலேயே நானும் போனேன்னா எனக்கு ஒரு குஷ்பு கௌதமி, ஆனா அவங்க ரெண்டு பேரும் கிடைக்கலன்னு வையே, அட்லீஸ்ட் ஒரு ஸ்ரீதேவியாவது கிடைக்க மாட்டாங்களா? நான் மேனேஜர் தான் கன்ஃபார்ம்.
கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
நீ பேர் வச்சுக்கலாம், இதெல்லாம் தள்ளி போடக்கூடாது தெரியுமா? அந்த ரெண்டு மாலை எடு, இல்லைன்னா ஒன்றரை மாலை எடு.
மகாளி என்ன பாக்குறீங்க? மாலையை போடுங்க. சொல்லு.
நீங்களும் போடுங்க.
ஏங்க மொத்தத்துல சந்தோஷம் தானே?
நீ என்ன யாரையுமே விட்டு வைக்க மாட்டேங்கிற. இது ஏன் ஆளியா? நீங்க அவருக்கு முன்னாடி சொல்லாதீங்க.
இது என் ஆளு.